அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மத்தம் மேல் நாடு கல்லம்பட்டி குப்பை பொறக்கி வீரனன் நினைவாக அமரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவ சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு தெற்கு வட்டம் மதகுபட்டி அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம். இதற்கடுத்தபடியாக ஆலம்பட்டி லிங்கம் கண்ணன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கி பட்டி பாண்டி நினைவாக தக்சையா சார்பாக சிவல்பட்டி மருது அவர்களது வினன்யா அசுரன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் செவரக்கோட்டை வில்லுகாபுலி கருப்பர் குழு வாடிவாசல் வந்துருங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க தம்பி, விட்டுருங்க விட்டுருங்க. சேஃப்டி இறங்கிங்க. சிறப்பான ஆட்டம். மாட்டை சேஃப்டி இறங்குங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு தெற்கு பட்டம் அரசு மகன் மதகுபட்டி அரசு மகன் கருப்பல் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.